KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மே 14 2025 அன்று குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு எந்தெந்த ராசிகளுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நான் சொல்ற முக்கியமான விஷயத்த நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய ஜாதகத்துல வந்து லக்னம் சொல்லி மார்க் பண்ணியிருக்கோம். அந்த லக்னத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதி வந்து தசையோ இல்ல புத்தியோ உங்களுக்கு நடக்குதான்னு பாருங்க. அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்து அதிபதியினுடைய தசை அல்லது புத்தி நடக்குதான்னு பாருங்க. அடுத்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்து அதிபதியினுடைய தசை அல்லது புத்தி நடக்குதான்னு பாருங்க. இப்ப சொன்ன இந்த 5ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த மூன்று ஸ்தானத்தினுடைய அதிபதியில ஏதாவது ஒரு அதிபதியினுடைய தசையோ அல்லது புத்தியோ உங்களுக்கு நடக்குதான்னு பாருங்க. அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல வந்து 10ஆம் இடத்துல வந்து சூரியன், செவ்வாய், சனி இது ஏதாவது ஒரு கிரகமாவது வந்து 10ஆம் இடத்துல இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா இந்த கிரகத்தினுடைய பார்வை வந்து 10ஆம் இடத்துல விழுகுதான் அப்படின்னு சொல்லி பாருங்க. அடுத்து குருவினுடைய பார்வை வந்து இந்த 10ஆம் இடத்துல விழுகுதான்னு பாருங்க. இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்ற பலன்கள் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு எந்த ராசிக்கு அரசாங்க உத்தியோகம் அல்லது அரசு சம்பந்தமான வருமானங்கள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு பாத்தீங்கன்னா அதிக அளவு வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் குருவினுடைய 9ஆம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டுல விழுகுது. அதே நேரத்துல 10ஆம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த 11ஆம் இடங்கிறது பாத்தீங்கன்னா லாபஸ்தானம். அதே நேரம் இந்த ராகு பாத்தீங்கன்னா சனியை போல செயல்படுவார். அதனால சனியினுடைய பலம் பாத்தீங்கன்னா 10ஆம் வீட்டுல இருக்குது. அந்த நேரத்துல குருவினுடைய பார்வை வந்து 10ஆம் வீட்டுல விழுகிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தமான வேலைகள் அல்லது அரசு சம்பந்தமான வருமானங்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா குருவினுடைய அதிசார காலகட்டமான 18/10/2025 இருந்து 10/11/2025 வரைக்கும் பாத்தீங்கன்னா சாதகமான சூழ்நிலைகள் இருக்கிறது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரத்துல 10ஆம் இடத்துல வந்து சனி வக்ரமாக இருக்கிறார். அதனால நீங்க அரசாங்க உத்தியோகத்துக்காக நீங்க ட்ரை பண்ணும்போது அந்த மாதத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறிய மார்க் வித்தியாசத்துல பாத்தீங்கன்னா அரசாங்க வேலைகள் பாத்தீங்கன்னா நழுவி போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆகையால நீங்க அரசாங்க தேர்வுகள் எழுதும் போது கொஞ்சம் கவனமாக இருந்தால் நிச்சயம் பாத்தீங்கன்னா அரசாங்க வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு அரசாங்க வேலை கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதாவது குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதே நேரத்துல சூரியன் பாத்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார்.
இதனால கன்னி ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்தால் நிச்சயம் பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் இந்த ஜூலை மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்திலே ஆட்சியாகவும் இருக்கிறார். இதனால உங்களுக்கு சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ இல்ல உங்களுக்கு சூரிய தசை, சூரிய புத்தி, குரு தசை, குரு புக்தி இது ஏதாவது நடந்துச்சுன்னா நிச்சயம் வந்து அரசாங்க வேலைகள் பாத்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குருவினுடைய அதிசார காலகட்டமான 18/10/2025 அன்று அவர் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு வருகிறார். அதே நேரத்துல பாக்கியஸ்தான அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் மேலே இருக்கிறார். அதோட உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி வக்ரமாக இருக்கிறார். அதனால இந்த நேரத்துல வந்து நீங்க அரசாங்க தேர்வுக்கு பாத்தீங்கன்னா அதிகமாக முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயம் வந்து அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா சனியினுடைய 7ஆம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டுல விழுகுது. அதே நேரத்துல குருவினுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் மேல விழுகுது. இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டுல பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. அதே நேரம் குருவினுடைய 5ஆம் பார்வை பாத்தீங்கன்னா 10ஆம் வீட்டுல விழுகுது. அதே நேரத்துல சனி பாத்தீங்கன்னா வெற்றி ஸ்தானமான 3ஆம் இடத்துல இருந்து அரசு சம்பந்தமான காரியங்கள்ல வந்து அனுகூலத்தை ஏற்படுத்தி தருகிறார். இதனால உங்களுக்கு அனைத்து ராசிகளை காட்டிலும் மகர ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக அளவு அரசாங்க வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அடுத்து கும்ப ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சிறிதளவு இருக்கிறது. இந்த குருவினுடைய அதிசார காலகட்டத்துல பாத்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டுல விழுகுது. அதே நேரத்துல 10ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்திலேயே வந்து ஆட்சியாகவும் இருக்கிறார். இதனால குருவினுடைய பார்வையானது இந்த செவ்வாய் மேல விழுவுறதுனால இந்த அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்தால் ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு அரசாங்க உத்தியோக வாய்ப்புகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த குரு பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை தனது வீட்டையே பார்க்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா மீனராசினியர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் அதிக அளவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மற்ற ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு அரசாங்க உத்தியோக வாய்ப்புகள் இருந்தாலும் மகர ராசிக்காரர்கள் மற்றும் மீன ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.